ஒரு கட்டெரும்பு குழந்தைய கடிச்சின்னு இருக்குது, அது இவனுக்கு தெரியல. இதே அம்மா இருந்திருந்தா குழந்தை பசியில அழுவதா, வலியில அழுவதா, தூக்கத்துல அழுவதா அப்படின்னு தெரியும். அதனால அம்மா இல்லாத குழந்தை அன்பு இல்லாம வளரும், தந்தை இல்லாத குழந்தை அறிவு இல்லாம வளரும். தாய் தந்தையை காட்டுவாள், தந்தை குருவை காட்டுவார். இந்த குரு இப்ப சொல்றேன் கேளுங்க, யார் குரு அப்படின்னா, அருவரத்தில் ஒருவன் இந்த அவனிக்கு வந்த குரு. இறைவன் தான் நமக்கு குருவாக வருவார். உங்களுக்கு யாரெல்லாம் ஆன்மீக வழியை காட்டுறாங்களோ, இறைவனுடைய வழிபாட்டுக்கு உங்களை யாரெல்லாம் அழைச்சிக்கிட்டு போறாங்களோ அவங்க தான் குரு. ஒரு ஊர்ல ஒரு நல்ல ஒரு ஆசான், அவருக்கு ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் அதிகம். இறைவனுடைய வழிபாட்டுல போகணும்னா குரு இருக்கணும். நமக்கு யாராவது ஒரு குரு கிடைப்பாங்களா அப்படின்னு குருவை தேடிட்டு இருக்கிறாரு அந்த மனுஷன். ஊர் ஊரா தேடின்னு போனாரு குருவை தேடி. நம்ம செஞ்சி தாண்டி ஏதோ ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தார். அந்த குரு என்ன பண்ணுவாரா, அவர்கிட்ட வந்து யாராவது ஒரு கஷ்டம்னு சொன்னாங்கன்னா திருநீரை கொடுத்து, இந்தாப்பா சரியாயிடும் போ, ஆயிரத்தி ஒரு ரூபாய் தட்டுல வை, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, இந்தா சரியாயிடும் போ, ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் தட்டுல வை, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்குதுங்க, இந்தா திருநீரு மூணாயிரத்தி ஒரு ரூபாய் தட்டுல வை, இப்படின்னு இவர் குருன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் இவரு, ஐயா உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது, நெத்தியெல்லாம் திருநீர் பூசி ருத்ராட்சம் கட்டி காவி உடையெல்லாம் கட்டிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இங்க எங்க இருக்கிறாரு கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னா எண்ணெயில போட்டு வருகிறாங்களாம். அவனை பெரிய கூறு ஊசியில போட்டு நட்டுறாங்களாம், செக்குல போட்டு ஆட்டுறாங்களாம், ஊசியை வச்சு உடம்பெல்லாம் குத்துறாங்களாம். என்னடா இது, இவன் சொன்னான்னு கீழே ஒருத்தன் தவம் இருந்துன்னு இருக்கிறான், இவனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்குறாங்களே யமதர்மா, இவனுக்கு ஏன் இந்த தண்டனையை கொடுத்தீங்க அப்படின்னா, ஊர்ல குரு குருன்னு சொல்லி ஊரையெல்லாம் ஏமாத்திங்க வந்தாம்பா, அதனால தான் இவனுக்கு தண்டனை இங்க இருக்குது அப்படின்னாராம். இல்லையா, இவன் வந்து வாயை திறந்து கண்ணை திறன்னு சொன்னாதான் ஒருத்தன் கண்ணை திறப்பான், அவன் கண்ணை திறக்கலாம் உன் பதவி கூட போயிடும், இவனை கொஞ்சம் கீழே அனுப்புன்னா யம தர்மம் சொல்றானா, இவனு கூட ஐயாயிரம் வருஷம் இங்க வேலை இருக்குதுடா, இவன் செஞ்ச பாவத்துக்கே ஐயாயிரம் வருஷம் இங்க தண்டனை இருக்குது, இவன் அனுப்ப முடியாதுன்னு பிரம்ம பார்த்தானா, ஒரு அரை மணி நேரம் அனுப்பு, கீழே கூட்டி போய் மறுபடியும் கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு உடனே சரி போ அப்படின்னு உடனே இவன் அழைச்சிக்கிட்டு வராங்க.
அந்த வேப்ப மரத்தடியில இந்த சிஷியன் தவத்துல இருக்கிறான். இந்த குருவானவர் முன்னாடி வந்து நிற்கிறார். பின்னாடி பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நிற்கிறாங்க. இந்த குரு சிஷியங்கிட்ட, சிஷியா, நான் தான் உன்னுடைய குருநாதன் வந்திருக்கின்றேன், கண்ணை திற அப்படின்னா. பக்கத்துல இருந்த பிரம்மம் பார்த்தான், நாங்க சுத்தி நிற்கும் போதே இந்த நடிப்பு நடிக்கிறியே, நாங்க இல்லாதப்ப நீ என்னடா வேஷம்லாம் போட்டிருப்படா அப்படின்னா. அந்த சிஷ்யன் என்ன பண்ணா, கண்ணை திறந்து குருநாதா குருநாதா குருநாதா, வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா, நீங்க சொன்னீங்கன்னு தவறு இருந்தனே, அட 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 குருநாதா, உங்களுடைய தவத்தன்மை எவ்வளவு பெருசா இருந்தா, நீங்க எவ்வளவு புண்ணியவானா இருந்தா, உங்க பக்கத்துல பிரம்ம, உங்க பின்னாடி விஷ்ணு, உங்க பின்னாடி இந்திரன், முப்பத்தி முக்கோடி தேவரும் உங்க பின்னாடி நிக்கிறாங்களே, நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருக்கும் அப்படின்னு காலில் விழுந்தானா. இப்ப கூட அந்த குரு, சிஷியா, உன்னுடைய தவத்தன்மை மெய்த்து இவர்களை எல்லாம் நான் அழைத்து வந்தேன் அப்படின்னு அந்த குரு. பின்னாடி இந்த விஷ்ணு வச்சானா ஒண்ணு, ஏண்டா நாங்க நின்னு இருக்கும் போதே இந்த நடிப்பு நடிக்கிற, இவனை ஏமாத்துறது மட்டும் இல்லாம.